இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. எங்கும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. எங்கும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? ஏசப்பாவோட இருதயத்துக்குள்ள நம்ம ஒவ்வொருவரையும் ஏசப்பா மூடி பாதுகாத்து அரவணைச்சு வழிநடத்தி வந்துட்டு இருக்கிறனால தான் நம்ம லைஃப் எப்பயுமே அவருக்குள்ளே இருக்குது குட்டீஸ். நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும் அவர் நினைத்தால் மட்டும்தான் நம்மளுக்குள்ள அது நடைபெற முடியும். ஏன்னா நம்மெல்லாம் எங்கே இருக்கிறோமா? ஏசப்பாவோட இருதயத்துக்குள்ளே வச்சு பாதுகாக்கப்பட்டிருக்கிறோமா குட்டீஸ். அப்போது யோசிச்சு பாருங்களேன், நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு யோசனைகளையும் அவர் தீர்மானிக்கிறாருங்கிறது எவ்வளோ ஒரு அருமையான காரியம் தெரியுமா? ஏன்னா அவரை விட நமக்கு பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுறதுக்கு, அவரை விட நமக்கு தீங்கு நடக்கம் நடக்காமல் பாதுகாக்கிறதுக்கு யாரால குட்டீஸ் முடியும்? ஸோ அவருடைய இருதயம் நம்மளை எல்லா சூழ்நிலைகளையும் அரவணைச்சு பாதுகாத்து பலப்படுத்தி வருதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு கூட பாருங்களேன், நீதி நியாயாதிபதிகள் ஆறு பன்னிரெண்டுல கர்த்தருடைய தூதரானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார் அப்படிங்கிற ஒரு ரொம்ப நம்மளை ஸ்ட்ரென்தன் படுத்துகிற ஒரு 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 வசனம் நம்ம பார்த்துருக்கோம் குட்டீஸ். நம்மளை பார்த்து தான் சொல்கிறாங்க, நீ ஏன் பயப்படுற? கர்த்தர் உன் கூட தான் இருக்கிறாரு. உன்னை க உன்னை வந்து கரம் பிடிச்சி வழி நடத்துறாருன்னு அவர் இந்த வசனத்துல சொல்லலை. இல்லை உனக்கு முன்னாடி போறாருங்கிறத அவர் சொல்லலை. இல்லை உனக்கு பின்னாடி உன்னை பின்தொடர்ந்து வராருன்னு சொல்லலை. உன் கூட தான் இருக்கிறாரு. அவர் நம்ம கூட இருக்கணும்னா நம்ம அவரோட இருதயத்துக்குள்ள நம்ம நம்மளை என்ன பண்ணிக்கிடணுமா, வச்சுக்கிடணுமா குட்டீஸ். அப்போது அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்னா, நம்மளுடைய யோசனைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுக்கிடணும் குட்டீஸ். ஏன்னா அவருக்கு அறியப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம லைஃப்பில் நிறைவான ஆசீர்வாதங்களாக நமக்கு கொடுக்கப்படும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் ஏசப்பா உங்களோட இருதயத்துக்குள்ளே நீங்கள் என்னை மறைச்சி வச்சுக்கோங்க டாடி. அப்போ தான் என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய யோசனைகள் எல்லாத்தையும் நீங்கள் உறுதிப்படுத்த முடியும், நீங்கள் அதுக்கு சாங்ஷன் பண்ண முடியும். அதனால என்னை உங்களுடைய இருதயத்துக்குள்ளே நீங்கள் மறைச்சி வச்சுக்கோங்கன்னு நம்மளுடைய முழு எண்ணத்தையும் செயல்களையும் ஒவ்வொரு நம்மளுடைய ஏக்கங்களையும் கூட அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்துருவோம். அவர் நம்மளை அவருடைய சித்தத்தின்படியாக பாதுகாப்பான சூழ்நிலையில் நம்மளை நிறைவாக இருக்கும்படியாக வைப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரே பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்களே டாடி. இந்த நேரத்துலையும் கூட எங்களை ஒவ்வொரு வரையும் உங்களுடைய இருதயத்துக்குள்ளே வச்சு எங்கள் கூட இருந்து எங்களை பலப்படுத்திக்கிற உமது கிருபைக்காக நன்றி டாடி. தகப்பனே, இம்மட்டுமாய் எங்களை வழிநடத்தி வந்த நீங்கள் இனியும் உங்களுடைய ஆலோசனைகளால் எங்களை தாங்கணும், உங்களுடைய வழிநடத்துறதுனால எங்களை பலப்படுத்தணும். அதுக்காக எங்களை முழுவதுமாக உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.